கலங்குவேன். செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது கந்தனடிமை ரியல் அஸ்ட்ரோ சேனல்ல குறிப்பா ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல 1 மணி நேரம் லைவ் இருக்கும். இது எப்படின்னா ஒரு வகுப்பு மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு டாபிக் எடுத்து அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இந்த லைவ்ல இருக்கும். தொடர்ந்து யாராவது ஒரு சில நபர்களுக்கு என்னால் முடிந்த பதில்களும் அவர்கள் ஜாதகத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ தொடர்ந்து ஆதரவு தெரிவியுங்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்லையும் குறிப்பா மாலை நேரங்கள்ல ஒரு 7 to 8 அல்லது 8 to 9 இது மாதிரியான அமைப்புகள்ல உங்களுக்கு நான் அந்த ஜாதகத்திற்கு விளக்கங்கள் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறேன். ஏன்னா இது வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக தான் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஒரு நபருக்கு ஒரு கேள்வி அப்படிங்கிற ஆன்சரை நான் கொடுத்துட்டு பொதுவாக ஜாதகத்தை நம்ம எப்படி பார்த்துக்கணும், ஏன்னா எல்லாத்துக்கும் ஜோசியரையே அணுகணும்ட்டு இல்லை, எந்த ஜோசியர் நல்ல ஜோசியர்னு முதல்ல கண்டுபிடிக்கணும், அதுக்கு ஒரு பேசிக் தெரியணும் இல்லையா? அந்த மாதிரி அடிப்படையாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை கண்டிப்பா நான் இந்த லைவின் மூலியமா உங்களுக்கு கண்டிப்பா நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுவேன். அதே மாதிரி என்னுடைய யூடியூப் சேனல்ல வரக்கூடிய ஷார்ட்ஸுக்காக இருந்தாலும் சரி, வீடியோஸ்க்கோ கீழே நீங்க கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சில கேள்விகளுக்கு நல்ல அமைப்பாக இருந்தது அப்படின்னா அதற்கும் உறுதியா நான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாகவே நான் இதுல கண்டிப்பா போடுவேன் அப்படின்றதையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயம் ஒரு அடிப்படையிலிருந்து ஒரு ஜோதிடத்தை எது மாதிரி நிலையில நம்ம பார்க்கணும், எந்த கோணத்துல அதை பார்க்கணும், தோஷம்னாவே பயந்துக்கணுமா, தோஷ அமைப்புகளை பத்தி சில தெளிவான டீட்டெயிலான விஷயங்களை நான் கண்டிப்பா சொல்றேன். கிட்டத்தட்ட மோர் தென் 20 இயர்ஸ்க்கு மேல வந்து நான் இந்த ஜாதக ஃபீல்டில் 20,000 ஜாதகத்துக்கு மேல நான் அஃபீஷியலாவே பார்த்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டுகள் சாதாரணமா அஃபீஷியலா ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு மேல நான் பார்த்தாலும் குறிப்பா சில வகையான ஒரு புரிதல் ஏற்படுறதுக்காக எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அனுபவத்தில் ஏற்பட்ட விஷயங்களை உங்ககிட்ட கலோய்க்கலா ஒரு நடைமுறை சாத்தியத்தோட உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ தொடர்ந்து இந்த கந்தனடிமை சேனல் நீங்க ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு சண்டேஸ்லையும் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை முடிஞ்ச அளவுக்கு பெற்றுக்கொள்ளுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கீழே கொடுக்கக்கூடிய கமெண்ட்களுக்கும் உங்களுடைய கேள்விகளுக்கும் நிச்சயமாக பதிலளிக்கப்படும் இனிமேல் அப்படின்றதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஜோதிடம் அப்படிங்கிறதுங்க அவங்கவுங்களே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இப்போ வீட்டுல கை வைத்தியம் பண்ணிக்கிற மாதிரிதான் போய் பார்க்கக்கூடிய இடத்துல அவர் எந்த மாதிரி மூட்ல இருக்கிறாரு, என்ன மாதிரி நாலேஜபிளா இருப்பாருன்னு நீங்க அவரை அனலைஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடிய நேரம் இல்லை. ஒரு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாமா அல்லது ஏதாவது தோல்வி விட்டுட்டோம்னா எப்படி எந்திரிச்சு வர்றது, நல்ல கவுன்சிலிங் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் அந்த பிரெயின் வந்து அந்த அளவுக்கு ஆக்டிவா அதே சமயத்துல நீங்க போய் கேட்கக்கூடிய சமயத்துல அமையும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஃபர்தரா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் அப்படின்றது ஒண்ணு கண்டிப்பா உண்டு. ஜோசியங்கிறது நீங்களே உங்களுக்கு நீங்களே சில ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலான ஒரு இது தேவைப்படும் போது நீங்க சில கைட்லைன்ஸ் எடுத்துக்கலாம். அதர்வைஸ் நீங்க அன்னெசரியா நீங்க அஸ்ட்ராலஜி பார்க்கணுன்ற நெசசரி கிடையாது. ரொம்ப இம்பார்ட்டன்டான பீரியட் அப்ப பார்த்தா போதும் அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான சாத்தியக்கூறு. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் நமது சேனல்ல ஃபாலோ பண்ணக்கூடிய மற்றும் முருகனுடைய பக்தராக இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகல விதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை 7 மணி அல்லது 8 மணி வாக்கில் லைவ் போடப்படும். அதுல ஒரு சில ஜாதகங்கள் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா இமீடியட்டா அதுக்கு உண்டான ஆன்சரை நான் பக்கத்துலேயே லேப்டாப் வச்சு சில விஷயங்களை நான் வந்து பகிர்றேன். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஒரு இந்த சமூக வலைதளத்தை பயன்படுத்தி கொண்டு நம்ம இதில் வந்து ஆக்டிவா நீங்க ரன் பண்ண முடியும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. செகண்ட் திங், ஆன்மீக ரீதியான ஒரு அமைப்புகளையும், ஏன்னா ஜோசியம் அப்படிங்கிறது வந்து ஒரு சட்டன் லெவலுக்கு தான். இப்போ இன்கேஸ் நீங்க உங்க ஜாதகத்தை கொடுக்குறீங்கன்னா இப்ப நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்றத சொல்லிடுவோம், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதை தாண்டி இந்த பரிகார அமைப்புகள், இதை நான் மாற்றி காட்டுகிறேன் பார், ஜி பூம்பா, இந்த வேலையெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால தெளிவான ஜோதிடத்தை யார் சொல்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும் இல்லைங்களா? அதனால அந்த தெளிவான ஜோதிடத்தை தெரிந்து கொள்வதற்காக நம்மளுடைய சமூக வலைதளத்தில் நம்மளுடைய சேனல் வந்து உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. ஒவ்வொரு வாரமும் இதை பயன்படுத்தி லைவ் வச்சு நம்ம மக்களுக்கு கண்டிப்பா அந்த எந்தோசியாசமான இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லுவோம். கூடவே ஆன்மீகமான விஷயங்களையும் சிலதை சொல்லுவோம். என்னன்னா, என்னதான் நமக்கு வந்து இப்போ ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் காலம் வந்து ஒரு 10 ஆண்டுகள் ஒரு 5 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஸ்ட்ரகிள்ஸ் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரவி ஜோதிடர் சார் வணக்கம். ஸ்ட்ரகிள்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த ஸ்ட்ரகிள்ஸ் வந்து எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்போ சாதாரணமா ஒரு அஷ்டமச்சனி வருது. இப்ப சிம்ம ராசிக்கு வர அடுத்த மாசம் 29ஆம் தேதி திருக்கணிதப்படி ஒரு சனி பயிற்சி வருது. அந்த சனி பயிற்சியில எது மாதிரியான அமைப்புகளை வந்து அந்த ஜாதகர் அடைவார் அப்படிங்கறது எப்படி தெரியும்? அப்ப அந்த 2.5 வருஷம் என்ன பண்ணணுங்கிறது நம்ம சொல்லிடுவோம். பட் அந்த 2.5 வருஷம் சர்வே பண்ணணுமே. இப்போ ஒரு 10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா போட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, தொழில் முடக்கமாகும். அதே மாதிரி வந்து பேங்க்ல லோன் விஷயங்கள் கை கொடுக்காது, கடன் அதிகரிக்கும், குழந்தைங்க புள்ளக்குட்டி எல்லாமே ஒரு பக்கம் சிக்கலா இருக்கக்கூடிய விஷயங்களை சனி கண்டிப்பா அனுபவ ரீதியான விஷயத்தை கொடுப்பாரு. கூடவே அட்டமாதிபதி தசை நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆளு பாவம் வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் இருக்கும். சரி, how to manage அந்த 2 வருஷம் எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுவோம்? அதை எப்படி மேனேஜ் பண்றதுக்கு அதுக்காகத்தான் நம்ம வந்து என்ன பண்றோங்க, ஜோசிய ரீதியாக ஒரு கன்சல்டிங் எடுத்துக்கிட்டு, பிளஸ் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான அமைப்பு என்னன்னாக்கா ஆன்மீக ரீதியாக அணுகுதல். சர்வே பண்ணாம இருக்க முடியுமா? சரி, 2.5 வருஷம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டோம், எப்படி வேலைக்கு போகாம இருக்க முடியும்? சோறு சாப்பிட முடியாம இருக்க முடியுமா? 3 நேரம் சாப்பாடு சாப்பிடணும், போகணும் வரணும், போக்குவரத்து இதெல்லாம் இருக்குல்ல. இதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறதுக்கு முக்கியமாக நம்ம ஆன்மீகத்தை நாடித்தான் ஆகணும். இப்போ நிறைய ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்க, என்னுடைய குருநாதரே என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஜோசியம் வேற ஆன்மீகம் வேறன்னு சொல்லுவாரு. என்னுடைய அனுபவத்தில், அடியனுடைய அனுபவத்துல சொல்றேன், ஆன்மீகத்தில் ஒரு அங்கம் தான் ஜோசியம். அப்ப அந்த ஜோசியத்துல நமக்கு கணக்கு பிரகாரம் தெரிஞ்சு போச்சு, இந்த டிசீஸ் இருக்கு, இந்த மாதிரி பண்ணணும், இந்த ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ட்டு. எப்படி இதை மேனேஜ் பண்ணணும்? ஆன்மீகத்தின் வழியாக. அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் கண்டிப்பா சொல்லுவேன். சரி, இதெல்லாம் இருக்குங்க. இதை வந்து என்ன நம்ம சொல்லணும், முருகனை பற்றணும், அதே மாதிரி 63 நாயன்மார்களுடைய ஹிஸ்டரி என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதனுடைய நோக்கத்தின் அடிப்படையில அது ரிலேட்டடாகவும் சில விஷயங்களை சொல்லும் போது எவ்வளவு பெரிய வலி வந்தாலும் அதை தாங்கக்கூடிய வல்லமை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அந்த அமைப்பை நாம எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வகுப்பு. இதை கண்டிப்பா சண்டே சண்டே நிச்சயமா நீங்க பயன்படுத்திக்குவீங்க அப்படின்னு நான் நம்புறேன், மனதார நம்புறேன். அது மாத்திரம் இல்லாம பெரிய பெரிய வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கூட என்னால் இயன்ற வரை அந்த ஒரு மணி நேரம் உங்களுடைய ஜாதகத்தையோ அல்லது பொதுவாக இருக்கக்கூடிய கேள்விகளையோ உறுதிப்பட என்னால் உங்களுக்கு இப்படி சொல்ல முடியும். எந்த நோக்கமும் இல்லாம இப்படி நான் சொல்லப்படும் இந்த ஒரு மணி நேரம் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுலையும் நான் அஷூரன்ஸா உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். சரி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சு வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.